கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு தேவ வார்த்தை. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலனுண்டு பண்ணினீர். சங்கீதம் எட்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனங்கள். இன்று வேதம் வாசித்து ஜெபிக்க மறக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்துவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு தேவ வார்த்தை. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலனுண்டு பண்ணினீர். சங்கீதம் எட்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனங்கள். இன்று வேதம் வாசித்து ஜெபிக்க மறக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்துவார்.